தமிழகத்தில் பாஜக இப்போது எல்லாம் எந்தவித சத்தமும் இல்லாமல் அமைதி பூங்காவாக இருக்கிறது. அப்பெல்லாம் எப்படி இருந்த பங்காளி என்பது போல அண்ணாமலை இருந்த காலத்தில் பாஜக கட்சியே பரபரப்பாக இருந்தது. ஆனால் உண்மையில் அண்ணாமலை சிறந்த தலைவரா, நயினார் நாகேந்திரன் சிறந்த தலைவரா என்பதை அடித்தளத்திலிருந்து இப்போது நாம் ஒப்பிட்டு பார்க்கலாம். நயினார் நாகேந்திரன் பிறந்தது திருநெல்வேலி மாவட்டம் பணக்குடி. அண்ணாமலை பிறந்தது கரூர் மாவட்டம் சின்ன தாராபுரம் என்ற சிற்றூரை அடுத்த தொட்டம்பட்டி. நயினார் நாகேந்திரனுக்கு இப்போது வயது ஐம்பத்தேழு. அண்ணாமலைக்கு தற்போது வயது நாற்பத்தொன்று. நயினார் நாகேந்திரன் மக்கள் பிரச்சனையில் பொதுவாகவே ஈடுபாடு உடையவர். அதனால் அதிமுகவில் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பே அரசியல் பிரவேசம் செய்தார். எடுத்தவுடன் அவருக்கு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படவில்லை. அவர் சிறு சிறு பதவிகளிலிருந்து முன்னேறி இரண்டாயிரத்தி ஒன்றில் தேர்தலில் போட்டியிடும் வாய்ப்பை பெற்று அரசியலில் ஆணித்தரமான காலடி தடத்தை பதித்தார். அண்ணாமலைக்கும் சமூகத்திற்காக போராடுவதை வாழ்க்கை லட்சியம். அதனால்தான் ஐபிஎஸ் தேர்வில் வெற்றி பெற்று அதிகாரியானார். கர்நாடகாவில் பல அதிரடியான முடிவுகளை எடுத்து சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டியவர். பிறகு பாரத பிரதமர் மோடியின் மீது கொண்ட பேரன்பின் ஈடுபாட்டால் பதவியை உதறிவிட்டு பாஜக கட்சிக்குள் நுழைந்தார். நயினார் நாகேந்திரனுக்கு இரண்டாயிரத்தி ஒன்றில் அஇஅதிமுக ஆட்சியில் அமைச்சர் பதவி வழங்கப்பட்டது. மின்சாரத்துறை அமைச்சர், தொழில்துறை அமைச்சர், போக்குவரத்து துறை அமைச்சர் என்று ஐந்தாண்டு காலத்திலேயே பல்வேறு அமைச்சராக பணியாற்றியவர். இரண்டாயிரத்தி ஆறில் திமுக ஆட்சியில் அமர்ந்ததும் நயினார் நாகேந்திரன் மீது சொத்து குவிப்பு வழக்கு பதியப்பட்டது. ஆனாலும் கூட இரண்டாயிரத்தி பதினொன்றில் அஇஅதிமுக சார்பில் திருநெல்வேலியில் போட்டியிட்டு எம்எல்ஏவாக வெற்றி வாகை சூடினார். இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் தோல்வியுற்ற பிறகும் பொதுவாக கட்சியில் அவருக்கு மதிப்பு குறைவதையும் உணர்ந்த அவர் பாஜகவில் தஞ்சம் புகுந்தார். அண்ணாமலைக்கு எடுத்த எடுப்பிலேயே பாஜகவின் தமிழக தலைவர் என்கிற பொறுப்பு வழங்கப்பட்டது. தனக்கு வழங்கப்பட்ட அதீத சுதந்திரம் காரணமாக பல அதிரடியான முடிவுகளை பாஜகவில் எடுத்தார். தலைமறைவாக இருந்த கட்சி தலைதூக்க ஆரம்பித்தது என்றே சொல்லலாம். நம்மண் நம் மக்கள் என்கிற கோஷத்துடன் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்தார் அண்ணாமலை. போகிற வழியெங்கும் அண்ணாமலை மக்கள் வெள்ளத்தில் மிதந்து சென்றார். அவரின் ஒரே கோஷமாக தேசியம் இருந்தது. பாரத பிரதமரின் மீது இருந்த அன்பை எல்லா இடங்களிலும் வெளிப்படுத்தினார். மோடிக்கு எதிராக திமுக வாய்விட்ட போதெல்லாம் சீரும் சிங்கமாய் கொதித்தெழுந்தவர் அண்ணாமலை. நயினார் நாகேந்திரன் பாஜகவில் நுழைந்த பிறகு ராமநாதபுரத்தில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் மக்களவை வேட்பாளராக களமிறங்கினார். ஆனால் தோல்வியை சந்தித்தார். பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தொன்றில் மீண்டும் தன் தாய் மண்ணான திருநெல்வேலியில் போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினரானார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் திருநெல்வேலி தொகுதியில் பாஜக சார்பாக போட்டியிட்டதில் தோல்வியடைந்தார். அண்ணாமலையை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபதில் கட்சியில் நுழைந்தவருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கரூரில் உள்ள அரவக்குறிச்சி தொகுதியில் சட்டமன்ற வேட்பாளராக போட்டியிடும் வாய்ப்பு கிடைத்தது. நல்ல வாக்குகளை பெற்றாலும் அந்த தேர்தலில் அவர் தோல்வியடைந்தார். நம்மண் நம்மக்கள் பயணத்திற்கு பின்னர் அவர் அதிமுக துணையின்றி போட்டியிட்ட மக்களவைத் தேர்தலில் கோவையில் போட்டியிட்டு கணிசமான வாக்குகளை பெற்றிருந்தாலும் கூட தோல்வியடைந்தார். பாஜகவை பொறுத்தவரை சுழற்சி முறையிலான தலைமையை பின்பற்றப்படுவதால் நயினார் நாகேந்திரனுக்கு தமிழக பாஜக தலைவர் பதவி வழங்கப்பட்டது. அவர் பதவிக்கு வந்ததிலிருந்தே அஇஅதிமுகவுடன் பாஜகவுக்கு ஒரு சுமூகமான நிலை ஏற்பட்டது. அதன் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் பாஜக அஇஅதிமுகவுடன் இணைந்து களமிறங்குகிறது. அண்ணாமலைக்கு திராவிடத்துடன் கலப்பில்லாமல் தனித்து பாஜக வளர வேண்டும் என்கிற ஒரு வெறி இருந்தது. அதனால் துணிச்சல் மிகுந்த விமர்சனங்களையும் முடிவுகளையும் அண்ணாமலை கையில் எடுத்தார். இளைஞர்களின் வேகம் நிதானத்தை இழக்கும் போது அடைகிற சில சேதங்களை பாஜக அண்ணாமலையால் சந்திக்க நேர்ந்தது. ஆனால் பாஜக சார்ந்த ஈடுபாட்டை வழங்கியதில் அண்ணாமலையின் பங்கு மிகப்பெரியது. அனைவரையும் அனுசரித்து செல்வது நயினார் நாகேந்திரனுக்கு கைவந்த கலை. அவருடைய விமர்சனங்கள் கூட யாரையும் நெருக்கடிக்கு ஆளாக்காமல் மேம்போக்காக இருக்கும். அதனால் கூட்டணியில் எந்தவிதமான சிக்கலும் இல்லை. அண்ணாமலை தனது சொந்த கட்சி தலைவர்களுடன் மட்டும் அனுசரித்து செல்பவராக இருந்தார். தலைமை சொல்வதை வேதவாக்காக எடுத்துக்கொண்டு பணியாற்றும் மிகச்சிறந்த தொண்டன் அண்ணாமலை. ஆர் எஸ் எஸ்ஸின் வளர்ப்பு மனிதன் என்றே சொல்லலாம். அண்ணாமலையின் இரத்த திசுக்களில் ஆர் எஸ் எஸ்ஸின் சித்தாந்தம் கலந்திருக்கக்கூடும். நயினார் நாகேந்திரனோ நல்ல அரசியல் வியூகவாதி, வெற்றி கோப்பையை தாங்கி பழகியவர். அவர் தலைவரே. எங்கே இருந்தாலும் எங்கே இருந்தாலும் அவர் கை ஓங்கும். ஆனால் பாஜகவை தூக்கி பிடிக்கிற வலு அவருக்கு கிடையாது. அவருடைய சித்தாந்தம் மக்களுக்கு நல்லது செய்ய அரசியல் என்கிற போக்கு. அண்ணாமலையை பொறுத்தவரை நல்லது செய்வதே பாஜக அரசு என்பதை உணர்த்தும் சித்தாந்தத்தை வெளிப்படுத்துவதுதான். பொது பார்வையில் இருவர் மீதும் சொத்து குவிப்பு குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் அவை இவர்களின் மக்கள் செல்வாக்கை குறைக்கவில்லை. உங்களின் பார்வையில் யார் சிறந்த தலைவர் என்று கமெண்ட் பண்ணுங்க.
Hi Abba.